சாவகச்சேரி நகரசபை மைதானத்தில் புது வருடத்தை முன்னிட்டு சிறுவர் தின கொண்டாட்டம். வாசிங்க, வாசிக்க தெரியும் தானே? நம்ம மெரிக்கோ ரவுண்டு, கத்திரு ஊஞ்சல்லாவை, ஜெட் ரைடர், கலக்ஸி, என்ன வெளஞ்சர், வவுஞ்சர், எலக்ட்ரிக்கல் கார், சிறுவர் ஓட்டோட்டம், பாதாள குழியில் மோட்டார் சைக்கிள் ஓட்டம். சரிதானே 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 சரிதானே. ஒரு ஆக்களை கேட்க இல்லை, வீடியோ எடுக்கிறேன்னு சண்டைக்கு வராங்களோ தெரியானே. சரியோ? ம் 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 இதுக்கு என்ன பேராண்டு தெரியும். ஆனால் கீழேயும் போய் மேலேயும் போய் வரும். சரியோ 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 சரியோ. வந்து என்னவோ ரவுண்டு தான். பின்னேரம் படியில் கூட்டி கொண்டு வந்தால் தான் தெரியும். என்ன ஒரு லொரியிலே அப்படியே கொடுத்தெல்லாம் ஃபிட் பண்ணி வச்சிருக்கணும். சரிதானே? இந்த பக்கம் சூரியன் நிற்கிறபடியே கொஞ்சம் இருட்டாக இருக்கும், பார்த்து கொள்ளுங்கோ. மற்ற பக்கத்தில் உள்ளாக்களெல்லாம் கூட்டி கொண்டு வாங்க என்ன. சரிதானே? காசு இல்லைன்னு சொல்ல வேண்டாம். சின்ன பிள்ளைகள் அஞ்சு வயசுக்குட்பட்டாக்களோ பத்து வயதுக்குட்பட்டதோ கூட்டி கொண்டு வந்து காட்டுங்கோ. சரிதானே? இது மற்ற வந்து போட்டு போட்டு தண்ணிக்கெல்லாம் நான் போட்டு விட்றேன் என்ன, அது தெரியும் எல்லாருக்கும். இதையும் இதையும் பார்த்தா சரி. சரியா சரியா சரியா. சின்ன பிள்ளைகள் இருந்தால் கூட்டி கொண்டு வந்து காட்டுங்க. இதில் ஒரு குட்டி ரெயின் நிற்கிது. இதில் அண்ணையாக்கள் இருக்கணும். அதில் எங்கே இல்லை சண்டைக்கு வர மாட்டாங்க வர மாட்டாங்க தெரியும். ஒரு இதுதானே. சரிதானே? ம் இது இருந்து சுற்றுறது சிங்கம், புலி, கரடி, மான் அதுகளெல்லாம் இருக்குது. சரியா? இவ்வளோ கூட்டி கொண்டு வந்து காட்டுங்க. வந்து போயிடுவாங்களாம் பத்தொன்பதாம் தேதி. ஆனால் எவ்வளோ காசுன்னு தெரியாது. காசு எவ்வளோண்டு தெரிஞ்சால் பிரச்சனை இல்லை. நான் எவ்வளோ காசுன்னு தெரிய இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல பொழுதுபோக்காக இருக்கும் என்ன. ம் இரவு பத்து மணி மட்டும் இருக்குதான். இதில் ஃபோன் நம்பர் போட்டிருக்கு. என்டர் என்ன உள்ளுக்கு போய் வாரதோ இல்லை என்ன ஒன்றுமே விளங்க இல்லை. வந்தால் தான் தெரியுமா? நான் நினைக்கிறேன் அந்த சிங்கம் புலிகளுக்கு மேலே ஏறி இருக்கலாம். நான் முன்ன பின்ன பார்த்தா தானே தெரியும். சரியோ? நானும் வந்து கூட்டி கொண்டு இருப்பேன் இன்றைக்கு தம்பியாக்கள். ம் இது வந்து ஒரு குட்டி ரெயின். சரிதானே? உள்ளே வாரதுக்கு நூறுரூவா கட்டணுமாம். மற்றதெல்லாம் முந்நூறாம். இல்லை இது ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ரெண்டு கிடாக்கு. விருப்பமானாக்கள் வந்து காட்டுங்க என்ன சாவகச்சேரியில். சரிதானே? அவங்களும் மினக்கட்டு வந்திருக்கிறாங்க.
ஓகே, விருப்பமானாக்கள் வாருங்கோ. பத்தொன்பதாம் தேதி மட்டும் இருக்கும், சரிதானே? அப்போ முந்நூறு முந்நூறு அவங்க வாகன செலவு, டீசல் செலவு, பெட்ரோல் செலவு வந்து பார்க்க அவங்களோட சாப்பாடு செலவு ஒரு ஒரு இதுக்கு முந்நூறுரூவா கொடுக்கலாம். உங்களோட பிள்ளைகள் சந்தோஷம்தான் முக்கியம்ண்டா கூட்டிகிட்டு வாங்க, சரிதானே? முந்நூறுரூவாயாம் ஒரு ஆளுக்கு. என்ன கொஞ்சம் கீழே தண்ணிகள் நிற்கிது, அதை பார்த்து வரலாம், பிரச்சனை இல்லை. சோட்ஸோட வாங்குவோம் என்ன, அக்காக்கள் சோட்ஸோட வரையிலாது. அதால் நீங்கள் என்ன உடுப்பு போட விருப்பமாக போட்டுண்டாங்க என்ன, சரிதானே? பாய். வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. மற்ற இந்த Kalapam zero one subscribe பண்ணி விட்டால் சரி, சந்தோஷமாக இருக்கும்.